அனைவருக்கும் வணக்கம். வெற்றி செய்தி சேனலின் வாயிலாக இப்பொழுது நாம் ஒரு முக்கியமான பதிவை காண இருக்கிறோம். ஸ்லீப் இந்த படம் உங்களை நிம்மதியாக தூங்க விடாது என்று சொன்னால் மிகையாகாது. அப்படி இந்த கதையில் என்ன தான் இருக்குன்னு பார்த்தால், புதிதாக திருமணம் ஆன ஹீரோ ஹீரோயின் இருவரும் ஒரு அப்பார்ட்மெண்டில் குடியிருப்பார்கள். ஹீரோயின் கர்ப்பமாக இருப்பார். இவர்கள் இருவர் வாழ்க்கையிலும் எல்லாம் நன்றாக தான் போய்க் கொண்டிருக்கும். ஒருநாள் ஹீரோயினுக்கு தன்னுடைய கணவனுக்கு தூக்கத்தில் நடக்கும் வியாதி இருப்பது தெரிய வரும். அவன் தூக்கத்தில் நடந்தால் பரவாயில்லை. ஆனால் இரவு ஆனாலே ஹீரோ மிகவும் வித்தியாசமாக நடந்து கொள்வான். காலையில் இரவு நடந்ததை சொல்லிக் கேட்டால் அவனுக்கு நடந்த எதுவுமே நினைவில் இருக்காது. இதற்கு நடுவிலே ஹீரோயினுக்கு குழந்தை பிறக்கும். இப்போது அந்த பிறந்த குழந்தையை வைத்துக்கொண்டு தூக்கத்தில் தான் என்ன செய்கிறோம் என்பதே தெரியாத ஹீரோவையும் எப்படி சமாளிப்பது என்று தெரியாமல் ஹீரோயின் ரொம்ப கஷ்டப்படுவாள். ஒரு கட்டத்தில் ஹீரோயின் செய்வதெல்லாம் சைக்கோத்தனமாக மாறிவிடும். இந்த படத்தை பார்க்கும் நமக்கு யாரை நம்புவது யாரை நம்பக்கூடாது என்பதிலே குழப்பம் வந்துவிடும். ஹீரோயின் சொல்வது உண்மையா அல்லது ஹீரோ சொல்வது உண்மையா? இந்த படத்தில் பேய் இருக்கா இல்லையா? இதையெல்லாம் கடைசி இரண்டு நிமிஷத்தில் சிறப்பான பிளாட் ட்விஸ்டுடன் கூறியிருப்பார்கள். படம் ஆரம்பித்தது முதல் இறுதி வரை நமக்கு புரியாத சில சீன்களுக்கு கடைசியில் விளக்கம் கிடைக்கும். கடைசி வரைக்கும் மண்டையை போட்டு குழப்பி எடுத்திருப்பார்கள். அவ்வளவு தான் படம் முடிய போகுதுன்னு நாம நினைக்கிற கடைசி நிமிடத்தில் வைத்திருக்கும் ட்விஸ்ட் உண்மையிலேயே இந்த படத்தில் என்ன நடக்கிறது என்பதை புரிய வைத்திருக்கும். அதுவே இந்த படத்தின் பிளஸ் ஆகும். ஸ்லீப் கண்டிப்பாக Horror பட ரசிகர்கள் தவறவிடக் கூடாத சிறந்த படமாகும். இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ், ஹூலு போன்ற ஓ டி டி தளங்களில் பார்க்க முடியும். இது போன்ற சிறப்பான செய்திகளுக்கு வெற்றி செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரிக்கவும். நன்றி, வணக்கம்.